Good morning Charitra.
Very good morning அம்மா.
உனக்கு திருக்குறள் தெரியும்ல? இனிமே நாம் டெய்லி ஒரு திருக்குறள் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம்.
ஓகே அம்மா.
திருக்குறள் லேர்ன் பண்ணுறனால உன்னை மாதிரி கிட்ஸ்க்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது என்னென்னு பார்ப்போமா? First one, moral development. அதாவது உண்மை, நேர்மை, மரியாதை, இரக்கம், நட்பு, கருணை, பகிர்தல், அந்த மாதிரி மாரல் வேல்யூஸ் இம்ப்ரூவ் ஆகுது. அப்புறம் திருக்குறள் தமிழில் இருக்க வொக்காபுலரி ஸ்கில்ஸும் கிராமர் ஸ்கில்ஸும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணுது. அப்புறம் நம்ம தமிழர்களுடைய பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரம் பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிறாங்க. திருக்குறள் மனப்பாடம் பண்ணுறனால கிட்ஸ்க்கு மெமரி, கான்சன்ட்ரேஷன் பவர் நல்லா இம்ப்ரூவ் ஆகுது. அது மட்டும் இல்லை, நம்ம டே டே டு டே லைஃப்பில் எல்லா சுச்சுவேஷன்ஸ்லையும் எது நல்லது எது கெட்டது என நம்ம திருக்குறளை அப்ளை பண்ணலாம். இப்போ சொல்லு சரித்ரா, திருக்குறள் கற்றுக்கிறியா?
இன்னைக்கு முதல் நாள்னால கடவுள் வாழ்த்துலேருந்து ஆரம்பிப்போம். கடவுள் வாழ்த்துலேருந்து ஒரு திருக்குறள் சொல்கிறியா?
ஓகே அம்மா. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனினும்.
இந்த குறளுடைய அர்த்தம் என்னன்னா, அறிவே வடிவமான இறைவனை நாம் வணங்காமல் இருந்தால் நாம் என்ன தான் கல்வி கற்றிருந்தாலும் அதில் எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நம்மளை விட அறிவில் மூத்தவங்களை வணங்குற பண்பு நம்மகிட்ட இல்லைன்னா நம்ம எவ்வளோ பெரிய கல்வி கற்றிருந்தாலும் அதில் எந்த பயனும் இல்லை அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறார்.
ஓ அப்படியாம்மா. கடவுளையும் நம்மளோட அறிவுல சிறந்தவங்களையும் நம்ம வணங்கணுமா அம்மா? உள்ளம் நிறைந்த நன்றியுடன் உங்கள் சரித்ரா. Thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.